Welcome back to our channel. தொகுப்பாளினி manimegalai அவர்கள் வந்து தன்னுடைய வலைதளத்தில் ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வந்து உலகம் உன்னை எதிர்க்கும் போதும் உன்னையே நீ நம்பும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. All your customs and sad days struggles never matters, your really honest. உண்மையாக இருந்தாலும் தொடர்ச்சியாக ஒரு வேலையை செய்தாலும் கன்சிஸ்டண்டாகவும் ட்ரூ your work, உன்னுடைய வேலைக்கு உண்மையாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னமும் பெட்டராக அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நான் கடைசியாக வாங்கின விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பெஸ்ட்டு ஹோஸ்ட் டெலிவிஷன் அவார்டு வாங்கினது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய டஃப்பான டைம்ஸில் நீங்கள் மக்களாகிய நீங்கள் எனக்கு துணையாக இருந்திருக்கிறீங்க. பதினாறு வருஷமாக எனக்காக நான் என்ன செஞ்சாலுமே அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு என்னை வரவேற்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அனை அனைவருக்கும் என்னுடைய ரொம்ப நன்றி அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. ஒர்க் ஹார்டு ட்ரஸ்ட் காடு அப்படிங்கிற மாதிரி கடைசியாக சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் வீடு புதுசாக கட்டி புதுமனை புகுவிழா கொண்டாடி இருந்தாங்க. மேலும் ரம்ஜானை முதல் ஆண்டு தன்னுடைய புது வீட்டில் கொண்டாடினாங்கிறத வந்து தன்னுடைய போஸ்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க.